Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஃபால்ஸ் ட்ரவாலின்னு சொல்லக்கூடிய குதிப்பு மீன் வெரைட்டியில் ஒன்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் இதுக்கும் பேர் ஃபால்ஸ் ட்ரவாலி தான். வெரைட்டி வந்து அந்த சீரீஸில் தான் வரும். ஆனால் டேஸ்ட் வந்து குதிப்பு மீன் மாதிரி இருக்காது. இதை சென்னையில் கறி மீன் சொல்லுவாங்க. மற்ற இடங்களில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு தெரியாது. அதனுடைய தோலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே கிரே கலரும் ஒயிட் கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு மாதிரி மாங்கு ஷைனிங் இருக்கும். பார்த்த உடனே குதிப்போ அப்படின்னு தோணும். ஆனால் குதிப்பு பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதை குதிப்போட ஷேப்பு வேறு மாதிரி இருக்கும். குதிப்பு காரல்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த வகையில் கொஞ்சம் தெரியும். ஆனால் இதனுடைய ஸ்கின்ல பார்த்திங்கன்னா அந்த கிரேயும் சில்வரிஷ் கலர் இருக்கும். இதை நான் வாங்கி ஃப்ரீசரில் ஒரு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா நான் வாங்கின மீன் எல்லாமே அங்கே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். ஜஸ்ட் உங்களுக்கு முழு மீனாக காமிக்கணும் அப்படின்றக்காக தான் கொண்டு வந்தேன். பல்லே இல்லை பாருங்களேன், எப்படி காரப்பொடி குதிப்பு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பல் இல்லாமல் இருக்குமோ குதிப்பு காரல், அதே மாதிரி தான் இந்த மீனுக்கும் இருக்கும். தினம் சாப்பிட தகுந்த மீன் தான். ஆனால் இந்த மீன் வந்து குதிப்பு அளவுக்கோ காரல் அளவுக்கோ எனக்கு தெரிஞ்சு ருசி இருக்காது. ஆனால் அதுக்கு இணையான சத்துக்கள் இதில் இருக்கும். தினம் சாப்பிட தகுந்த மீன் தான். டேஸ்ட்டு கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும். நான் இன்றைக்கி இதில் குழம்பும் பண்ணியிருக்கேன், ஃப்ரையும் பண்ணியிருக்கிறேன். ரெண்டையுமே டேஸ்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் இதனுடைய சத்துக்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு குதிப்பு மீனோட சத்துக்களோ அல்லது காரப்பொடி மீனோட சத்துக்களோ இதில் அதிகமாக தான் நிறைஞ்சிருக்கு. ஆனால் டேஸ்ட்டு அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும். இந்த மீனை ஆந்திராவில் பட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்களாம். அதாவது குதிப்பு மீனையுமே பட்டர் ஃபிஷ் தான் சொல்கிறாங்க, இந்த மீனையும் பட்டர் ஃபிஷ் தான் சொல்கிறாங்க. இப்போ ட்ரவாலி ஃபிஷ், அதாவது பாறை மீன், அதை தான் நம்ம ட்ரவாலி அப்படின்னு சொல்லுவோம். இது பாறை வெரைட்டியும் கிடையாது. இது கம்ப்ளீட்லி வந்து குதிப்பு மீன் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். சென்னையில் இது வரைக்கும் நல்ல ஒரு பெரிய சைஸ் குதிப்பு மீனை நான் பார்த்ததே கிடையாது. எந்த மார்க்கெட்லேயும் பார்த்தது கிடையாது. பார்த்தா தான் நம்ம வாங்கவே முடியும். ஒரு சில டைம் வந்து சில பேர் எடுத்து போடுற வீடியோவில் பார்த்துருக்கேன். வானகர மார்க்கெட்லலாம் வந்து குதிப்பு மீன் இருக்கிறத பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த குதிப்பு காரல் அப்படின்றது சென்னையில் வந்து இங்கே காசிமேட்லேயும் சரி, பட்டினப்பாக்கம் போகும் சரி, பாலவாக்கத்தில் ஒரு நேரம் போயிருக்கும்போது சரி, அந்த குதிப்பு காரல்னு சொல்கிறது வந்து பல தடவை எனக்கு கிடச்சிருக்கு, நான் வாங்கியிருக்கிறேன். அது கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். அதையுமே பட்டர் ஃபிஷ் தான் சொல்லுவாங்க. அல்லது வந்து காரல் வெரைட்டின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் அந்த மீன்கள் எல்லாமே. ஆனால் இந்த கறி மீனுக்கு பேர் என்னது உங்கள் ஊரில்? அதாவது சென்னையில் இதை கறி மீன் தான் சொல்லுவோம். கேரளாவில் சொல்லக்கூடிய அந்த பேர்ல் ஃபிஷ் இருக்குல்ல, அந்த ஜிலேபி மீன் மாதிரி இருக்கும்னு, அதைத்தான் வந்து கறி மீன் சொல்லுவாங்க. அது அங்கே பொழிச்சலுக்கு ஃபேமஸ். கொஞ்சம் ஜிலேபி மீன் மாதிரியே கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அவங்க லேக்கில் கிடைக்கக்கூடிய ஒரு மீன். அதுதான் அங்கே ஃபேமஸான கறி மீன்.
அந்த கறி மீன் வந்து இது கிடையாது. ஆனால் நம்ம சென்னையில் இதை தான் கறி மீன் சொல்லுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து இந்த மீனை சாப்பிட்ருந்தீங்கன்னா இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் லாஸ்ட் டைமும் ஒரு சில மீன்களை பற்றி சொல்லும்போது உங்களுடைய தகவல்களை பதிவிடுறீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதனுடைய பேராக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ தூத்துக்குடினா தூத்துக்குடியில் அந்த மீனுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இது ஒரு 3 கிலோ போல் மீன் இருந்திருக்கும். அந்த மீனை வந்து நான் வாங்கிட்டு அங்கேயே க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஜஸ்ட் ஒரு 4 மீன் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நான் இங்கே கொண்டு வந்திருந்தேன். இப்படி தான் இருக்கும். ஆனால் குழம்புல போட்டால் ஒரு 10-15 நிமிஷம்லாம் விட்டோம் அப்படின்னா கரைஞ்சி போயிடும். அதே போல் ஃப்ரையும் பார்த்திங்கன்னா வந்து போட்டதுமே பொரிஞ்சிடும். உங்களுக்கு ஒரு குதிப்பு மீன் பொரிக்கிற மாதிரி தான். ரொம்ப சாஃப்டான டெண்டரான ஃப்ளஷ் தான். இது வந்து ஒருவேளை புட்டுலாம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமா இருக்கும். குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே இந்த மீனில் ஒரு ருசி வரல. கொஞ்சம் அந்த பண்ணா மாதிரி சப்புன்னு தான் இருந்தது. ஆனால் அதை சேல் பண்ணும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நானுமே பல தடவை ஏமாந்துருவேன். அதாவது ஏமாந்துருவேன்னா தைரியமாக இது வந்து நம்ம டேஸ்ட் பண்ணுவோம், நல்லா இருந்ததுன்னா பார்ப்போம், நல்லா இல்லைன்னா மக்களுக்கு சொல்லுவோம். அந்த எண்ணத்தில் தான் நான் வாங்குவேன். ஆனால் அவங்க எந்த மீன் எடுத்தாலும் எனக்கு தெரியாத மீனை இது வரைக்கும் வாங்கியிருக்கேன். அதனுடைய ஆக்சுவல் டேஸ்ட் வந்து அவங்க சொல்லி இது வரைக்கும் தந்தது கிடையாது. எந்த மீன்னாலும் அவங்க வந்து சேல் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு மீன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்துடுவோம். வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு குழம்ப பண்ணி ஃப்ரையை பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ சப்புன்னு இருக்கேன். ஆனால் விலை குறை. இந்த மீன் பார்த்திங்கன்னா விலை கிலோ வந்து ஒரு 100 ரூபாய்க்கு உள்ளே தான் விழும். பெரிய சைஸ் மீனே. அந்தளவுக்கு தான் அவங்க கூறு கட்டி வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மீன்கள்லாம் கூறுகளில் தான் இருக்கும். ஷெட்லலாம் இந்த மீனெல்லாம் வச்சு ஷெட்டில் ரெகுலராக மக்கள் வாங்கக்கூடிய மீன்கள் தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த கூறு வச்சுருப்பாங்கள்ல காசிமேட்டில், அவங்கக்கிட்ட தான் கிடைக்கும். அப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டில் வந்தது தான். ஃப்ரெஷ்ஷாக போட்டில் வந்த மீனே நமக்கு வந்து அவ்வளோதான் வந்து ருசி இருக்கும். இது பொரிச்செல்லாம் பிளேட்டில் வச்சோன்னா ஒரு குதிப்பு வைக்கிற ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது தான் ரெண்டு மீனுக்குள்ளே வித்தியாசம் தெரியும். குதிப்பு மீன்லாம் சின்ன வயசில் அவ்வளோ கிடைக்கும். இந்த ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த இறால் சீசனில், இறால் சீசன் சொல்லுவோம், அந்த டைமில் தான் குதிப்பு மீன், பெரிய பெரிய வாழை மீன் இதெல்லாமே வரும். செம ருசியாக இருக்கும். அதோடு சரி, அதுக்கப்புறம் நான் வந்து ஊரை விட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு குதிப்பு மீன்லாம் கிடச்சதே கிடையாது. ஒரே ஒரு நேரம் ஊர்லேருந்து பார்சல் வந்தது. அது ஒரு 4 நாள் பார்சலில் இருந்து வந்தது. ஊர்லேருந்து கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து நான் சென்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். அப்போ தான் அந்த குதிப்பை நான் டேஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போகும்போதுமே எனக்கு வந்து குதிப்பு மீன் கிடச்சது கிடையாது. இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். குழம்பும் பண்ணிடலாம். ஃப்ரை வழக்கம் போல் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டு தான் ஃப்ரை பண்ணேன். அதே போல் குழம்பும் பார்த்திங்கன்னா தேங்காய் விடாமல் தான் குழம்பு வைக்க போகிறேன். எப்போவுமே எனக்கு வந்து மீனோட டேஸ்ட் வந்து தெரியலை, எப்படி இருக்குன்னு தெரியலை அப்படின்னா நான் இந்த நம்ம சென்னை ஸ்டைல் குழம்புக்கு தான் போயிடுவேன். வெங்காயம் தக்காளி நல்லா போட்டு வதக்கி அது கூட வந்து பூண்டெல்லாம் உரித்து போட்டு அது கூட தேவையான மசாலாத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போட்டு புளி கொஞ்சம் முன்ன விட்டு வைப்போம்ல, அந்த சென்னை ஸ்டைல், பக்கா சென்னை ஸ்டைல் குழம்பு தான் நான் வைப்பேன். இல்லை எனக்கு ஒரு மீனோட டேஸ்ட் தெரியும், இந்த மீனுக்கு இப்படி வைக்கலாம் அப்படி வைக்கலாம்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு தக்கன தேங்காய் சேர்க்கணுமா, தேங்காய் சேர்க்கக்கூடாதா, மிளகாத்தூள்லாம் கம்மியாக சேர்க்கணுமா அல்லது அதிகமாக சேர்க்கணுமான்னு அதுக்கு தக்கன சேர்த்துப்பேன். இப்போ இந்த மீனுமே சின்ன மீன் அப்படின்றதுனால மிளகாத்தூள்லாம் வழக்கமாக சேர்க்குறத விட நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். புளியுமே வந்து குறைவாக தான் சேர்க்க போகிறேன். சேர்த்து தான் நான் செய்தேன். எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா மீனில் ஸ்டாக் எவ்வளோ இறங்கும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஏன்னா ஒரு அயலை மீன்னா நமக்கு தெரியும், இதில் ஒரு அரை கிலோ மீன் போடுறோன்னா இவ்வளோ புளி இழுக்கும், இவ்வளோ மசாலா இழுக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த மாதிரி புதுசாக ஒரு மீன் ட்ரை பண்ணும்போது ஓரளவுக்கு அந்த சின்ன மீன்னா அந்த வழக்கமாக ஒரு காரில் வச்சு குழம்பு எப்படி வைப்போம் அந்த ஸ்டைலுக்கே நான் போயிடுவேன். அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இப்போ நம்ம இந்த மீனெல்லாம் அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்திருந்தோம். சேம் மீன் தான். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் மீன், ரெண்டாக வெட்டி போட்டிருக்காங்க பாருங்களேன். நான் வெட்டியிருந்தால் முழுசாகவே தான் வச்சுருப்பேன். வெட்ட கொடுத்துட்டு நான் போயிட்டேன். சொன்னால ஒரு 3 கிலோ மீன் இருந்துச்சு. அதையுமே நாங்கள் ஷேர் தான் பண்ணோம், 3 பேர்கிட்ட எடுத்திருந்தோம். இப்போ இந்த மீன் எல்லாத்தையும் குழம்புல சேர்த்தாச்சு. ஏன்னா எனக்கு மீனை பொரிச்ச மீனை டேஸ்ட் பண்ணும்போதே தெரிஞ்சிருச்சு மீனில் டேஸ்ட் அவ்வளோவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சரி ஓகே குழம்புக்கு ஏற்ற மாதிரி மீன் தாராளமாகவே போட்டேன். ஏன்னா இவ்வளோ மீன் போட்டால் தான் ஸ்டாக் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் வைக்கும்போது மீதி குழம்பு இருந்தாலும் சூடு பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம டிஃபனுக்கு எடுத்துக்கலாம். ஏற்கனவே பொரிச்ச மீன் பற்றி சொல்லிட்டேன், டேஸ்ட்டு கொஞ்சம் சப்புன்னு தான் மட்டமாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குழம்புக்கு எப்படி இருக்குன்னா அதை விட கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷனோடு தான் நான் குழம்பே பண்ணேன். குழம்பு மீனும் பார்த்திங்கன்னா சப்புன்னு தான் இருந்தது, பெருசாக ஸ்டாக்லாம் இறங்கலை. கண்டிப்பாக இந்த மீனை வாங்கி நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருந்தீங்க, நம்மளுடைய சென்னை கறி மீனை டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள். இது என்னுடைய டேஸ்ட்டு தான் நான் சொல்லியிருக்கேன், சொல்லுங்கள். வேறு என்ன வெரைட்டி இந்த மீனில் செஞ்சால் நல்லாயிருக்குன்றதையும் சொல்ல மறக்காதீங்க. இன்றைக்கி இந்த கறி மீனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எதையுமே சொல்ல மறக்காதீங்க. கண்டிப்பாக வந்து பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனல் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து பார்க்குற எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து இருக்கக்கூடிய எல்லா குழம்பு வெரைட்டி, ஃபிஷ் வெரைட்டி வீடியோலாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறேன். மீனை பற்றின தகவல்களை தேடி தேடி தான் பார்த்து நான் உங்களுக்கு தகவல்களை கொடுத்துட்ருக்குறேன். கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.